ஹாய் செல்லங்களா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கிறிஸ்மஸ். ஸோ இன்றைக்கி ஒரு சின்ன குட்டி vlog, Christmas special. எல்லாம் எப்படி இருக்கீங்க? கிறிஸ்தவர் அனைவருக்கும் அகெயின் மேரி கிறிஸ்மஸ். இன்றைக்கி எல்லாம் கிறிஸ்மஸ் எல்லாம் செலிப்ரேஷன்லாம் எப்படி போச்சு? உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? நிறைய பேர் இன்றைக்கி ஸ்பெஷலாக சமைச்சு சாப்பிட்ருப்பீங்க. Because இஸ்னா பப்ளிக் ஹாலிடேன்றனால. ஓகே, இன்றைக்கி நான் என்ன செஞ்சேன்? இன்றைக்கி ஆக்சுவலி I'm home alone. வீட்டில் யாரும் இல்லை, நான் மட்டும்தான். ஹஸ்பண்ட் இல்லை, ஹஸ்பண்டுக்கு வேலை, ஸோ நான் மட்டும்தான். என்ன ஹஸ்பண்ட் வேலையினால நான் காலையிலே எழும்பி எல்லாம் சமைச்சு ரெடி பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். அப்போ எனக்கு மட்டும் தானே மதியம். நான் இன்றைக்கி என்னென்னலாம் சாப்பிட போகிறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நான் மட்டும்தானே வீட்டில். ஸோ இது போதும் எனக்கு தாராளம். அவனில் போட்டுட்டு சாப்பிட. இன்னும் ஒரு ரெண்டு எடுத்துக்கோ. இது சாப்பிட சாப்பிட பாட்டுக்கு இறங்கிட்டே இருக்கும். ஓகேவா? லைட்டாக நான் வெட்டிக்கிறேன், ஏன்னா எனக்கு தோல் நீ அப்புறம் இது பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது என்னோடய ஃபேவரட். இது தமிழில் என்ன சொல்கிறது? செஸ்நாடு இங்கிலீஷில். தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் இது மலேசியாலாம் நான் பார்த்துருக்கேன், இருக்குது மலேசியாலாம். கீழே விழுந்துருச்சு, தொடச்சிட்டு எடுத்துப்போம். வேஸ்ட்டாக்கக்கூடாதுல்ல சாப்பாடை. ஓகே, லைட்டாக எல்லாம் கட் பண்ணியிருக்கேன், சும்மா இது பண்ணி வச்சுருக்கேன். இது போதும்.
ட்ரேயில் போட்டுடலாம். இதுக்கு ஒன்றுமே போட தேவையில்ல, உப்பு கிப்பு ஒன்றும் தேவையில்ல. சும்மா அப்படியே போட்டு பேக் பண்ணி எடுக்கிறது தான், ரோஸ்ட் பண்ணிவிட்டு. ஓகே, எப்படி இருக்குது? இப்போ ப்ரான் டோஸ்ட் இருக்குது. இது நான் சும்மா அந்த பீஸா ட்ரேக்கில் தான் வைக்க போகிறேன். நான் ட்ரே ட்ரே வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. நான் எலக்ட்ரிக் அவன்ஸில் தான் வைக்க போகிறேன், கேஸ் அவனில் வைக்கல. அதனால் பீஸா ட்ரேலேயே போட்டுக்கிறேன். இப்படி பீஸ் இது பேக்கெட் பேக்கெட்டாக செப்ரேட்டாக தான் இருக்குது. இது எல்லாமே வந்து இறால் ஆளை செஞ்சது, எல்லாம் ப்ரான்ஸ் கண்டெய்னர் ஃபுட் தான். ஒண்டி தான் எனக்கு அது போதும். அடுத்தது இது இதில் ஒரு ரெண்டு என்ன இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு சாஸ் இருக்குது, மணி பொக்கே அண்ட் லாலி. கம்ப்ளீட்டாக பார்த்தா நாலு ஐட்டம் இருக்குது. ஓகே, இது இப்படி வச்சிருவோமா? இது ஓகே என்ன? ஸோ உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதுதான். இதை கீழே வச்சிட்றேன். இது பதினஞ்சு நிமிஷம் வேகணும். செகண்ட் செல்ஃபை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் கூடையாகவே வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்தால் சாப்பிடுவாங்க தானே, லைட்டாக ரொம்ப ஒரு அவனில் வச்சுட்டு கொடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் கூட நான் எடுத்து வச்சுட்டேன். மொதல் காட்டையில் கொஞ்சமாக தான் இருந்தது. ஸோ ஒன் ஷார்ட்டாக போட்டுடலான்ட்டு. இது டென் மினிட்ஸ் தான் குக் ஆகணும், இது ஃபிஃப்டீன் மினிட்ஸ். பட் இது பார்க்க போனால் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி, இது வந்து டூ ஹண்ட்ரட்டில் இருக்கணும். பட் ஓகே, ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டேன். பார்த்துக்கிட்டு அழகாக எடுத்துடலாம். வேகட்டும், வெந்தோன்னே பார்ப்போம்.
ஓகே, என்னோடய சமையலெல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் உங்களுக்கு காட்டியிருந்தேன். நல்ல நாளும் கூட தனியாக வீட்டில் சாப்பிட்றது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ உங்கள் எல்லாரோட துணையோட, ஐ மீன் உங்கள் எல்லாரோடுமே சேர்ந்து இப்போ நான் சாப்பிட போகிறேன். ஆனால் நான் சாப்பிட போகிறேன், நீங்கள் பார்க்க போகிறீங்க. பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா தாராளமாக வீட்டுக்கு வரலாம், சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. இல்லை நீங்களே உங்கள் வீட்டில் சாப்பாடு இருக்கும் போட்டுக்கிட்டு வந்து என்னோட வந்து உட்காந்து ஜாயின் பண்ணி சாப்பிடலாம். சாரி, உங்கள் எல்லாரையும் பார்க்க வச்சு சாப்பிட போகிறேன், மன்னிக்கணும். என்ன சமையல்னு சொல்ல மறந்துட்டேன்ல. நெய்சோறு, சிக்கன் பெப்பர் ஃப்ரை, கிரேவியெல்லாம் ட்ரையாக எடுத்தது. நான் மட்டன் சாப்பிட மாட்டேன், ஹஸ்பண்டுக்கு மட்டன் செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ சிக்கன் எனக்காக நான் செஞ்சது. பீன்ஸ் பால் விட்டு கொஞ்சம் க்ரீமியாக செஞ்சேன். செம்மன் ஃபிஷ் ஃப்ரை, வெள்ளரிக்காய் சேலட், வெள்ளரிக்காய், மிளகாய், வெங்காயம், கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு செஞ்சிருக்கேன். எனக்கு இப்படி செஞ்சால் ரொம்ப பிடிக்கும் வெள்ளரிக்காய் சேலட். புது வருஷம் வருது. இனி புது வருஷம் வந்து எல்லாருக்கும் ஒரு இது இருக்கும் நினச்சிருப்பீங்க. இந்த புது வருஷம் நான் இதை செய்யணும், அதை செய்யணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், எங்கேயாவது சுற்றி பார்க்க போகணும் அப்படின்னு எல்லாம் என்னென்ன நினச்சிருக்கீங்க? உங்களை அது என்ன சொல்கிறது, டக்குன்னு அது வார்த்தை வரமாட்டேனுது. ஸோ எனக்கு நான் ஒரு விஷயம் நினச்சிருக்கேன், அது எனக்கு ஃபார் ஷுவர் அது புது வருஷம்தான் அது எனக்கு நடக்கும். பட் எந்த மாதம் என்ன ஏதுன்னு தெரியல. அது நடந்த கட்டாயம் நான் உங்களோட எல்லாரோடையும் ஷேர் பண்ணுறேன். இதுதான் ஸ்டார்டர். ஸ்டார்டரை சாப்பிட்டுட்டு தான் மெயினுக்கு வரணும். நமக்கு பசி, சரி மொதல் சாப்பிடுவோம் அப்படின்னுட்டு சாப்பாடு மெயினுக்கு வந்துட்டேன். இதுதான் என்னோடய டெசர்ட். என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது இருக்குல்லையே அந்த பெரிய பீஸ், இது கொண்டு வரணுவாங்க. இது இத்தாலியன் பிரெட், நல்லாயிருக்கும் சாப்பிட, நல்லா ரிச்சாக பட்டரியாக நல்லாயிருக்கும். இது வந்து சாக்லேட் கேக், என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் செஞ்சு கொடுத்தது எனக்கு.
இது வந்து பிஸ்தாச்சியோ திராமிசு, அது போக ஒரு குல்ஃபி ஐஸும் இருக்குது. அவ்வளோயும் சாப்பிட முடியாது. வீடியோ எடுக்கிறேன், என்னென்ன நான் இன்னைக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன்றதை காட்டுறதுக்காக தான் டிஸ் இங்கே வச்சுருக்கிறேன். இது வந்து முதல்ல காட்டினாலே அவனில் வைக்கிறதுக்கு முதல் ப்ரான் இது. ஸோ அது சோஸோட தொட்டு சாப்பிடுவோம். யாருக்கெல்லாம் ப்ரான் டோஸ்ட் பிடிக்கும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். It's my favourite. Chinese ஸ்டார்டரில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான். உங்கள் எல்லாரையும் பார்க்க வச்சு சாப்பிட்றேன். எனக்கு வயிற்ற வலிக்க போகுது. சாப்பிட்டுட்டு வீடியோக்குள்ளே வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். ஓகே சொல்லுங்களா, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வயிறு நிறைஞ்சிருச்சு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா என்னன்னு தெரியாது. ஓகே, இப்போ மதிய மணி ஒன்று பதினஞ்சு, ஒரு மூணு மணி போல், ரெண்டு ரெண்டரை போல் நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன். ஸோ என்னோடய கிறிஸ்மஸ் இப்படி தான். அங்கே ஃப்ரெண்டு வீட்டை நான் வீடியோ எடுக்க முடியாது. இஸ் அவ எங்களோட ப என்ன சொல்கிறது, பர்சனல் டைம், ப்ரைவசியாக எங்களுக்கு வேணும். ஸோ உங்கள் வீடியோ நான் எடுக்க மாட்டேன். நீங்கள் எல்லாம் இந்த வருஷம் எப்படி கிறிஸ்மஸ் கொண்டாடுனீங்க? எல்லாம் நல்லபடி சந்தோஷமாக இருங்க, ஃபேமிலியோட நல்லா கொண்டாடுங்க. எனக்கு எனக்கு தான் வந்து இன்றைக்கி கிறிஸ்மஸ் வந்து ஹோம் அலோனாக போச்சு. நான் மட்டும் தனி, ரொம்ப வருத்தம். என்ன பண்ணுறது, இது லண்டன் வாழ்க்கை இப்படி தான். ஒரு ஆள் வீட்டில் இருந்தால் ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே இருக்கணும்னு எதிர்பார்க்குறது வந்து சமயத்தில் சாத்தியமாகும், சமயத்தில் சாத்தியமாகாது. சாரி, இத்தோட not sorry சரி, இத்தோட வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் London Rossa. பாய்.